அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது 2024ஆம் வருடம். இந்த ஆனி மாதத்தில் அதிர்ஷ்டம், புகழ், செல்வம் மற்றும் நல்ல தொழில் வாய்ப்புகளை 5 ராசிக்காரர்கள் பெறப்போகின்றார்கள். இந்த 5 ராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே இந்த ஆடியோ பதிவு உங்களுக்கானது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் மற்றும் புதிய புதிய வாய்ப்புகள்லாம் வரப்போகுது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க போகின்றது. அதே சமயம் மிதுனத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இணைய போகின்றார்கள். எனவே புதாத்திய யோகம், சுக்ராதித்ய யோகம், 3 கிரகங்களின் சேர்க்கை யோகம் ஆகிய யோகத்தால் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் நடைபெற உள்ளது. அது எந்த ராசின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆனி மாதம் முழுவதும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் யோகமான மாதமாக இருப்பதற்கு ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு உங்களை வரவேற்கின்றேன். ஆனி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மிக எளிமையான ஒரு தாந்திரிகம் சொல்லித்தர போகிறேன். ரொம்ப எளிமையான தாந்திரிகம் தான், எந்த கட்டுப்பாடும் கிடையாது, விரதம் கிடையாது. மாதவிலக்கு சமயத்தில் அதை எப்படி செய்யணும், அசைவ உணவு சமைக்கிற அன்னைக்கு அதை எப்படி செய்யணுங்கிற குறிப்புகளும் வழங்கப்படும். இந்த குழுவிற்கு கட்டணம் 352 ரூபாய். உங்களுக்கு இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரேன். இந்த ஆனி மாத குழுவுக்கு நாளை மாலை 5 மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவது ராசி மேச ராசி. இந்த மேச ராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரிய பகவான் வரப்போறாரு. எனவே தொழில் சார்ந்த பல நன்மைகள் நடக்க போகுது, பல மாற்றங்கள் நடக்க போகுது. பல நன்மைகள், பல மாற்றங்கள் மற்றும் புதிய புதிய வாய்ப்புகள் மேச ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. பல ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எனவே விழிப்புடன் இருந்து இந்த ஆனி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக யோகம் பெறும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு இந்த ஆனி மாதத்துல. அப்படி லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் புதிய புதிய வருமான வாய்ப்புகளையும் கொண்டு வந்து தரப்போறாரு. அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் நடக்க போகுது, அதிர்ஷ்டமும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. எனவே சிம்ம ராசிக்காரங்க இந்த ஆனி மாதத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஆனி மாதத்தின் கிரகத்தினுடைய சஞ்சார சூழ்நிலையை கணித்து பார்க்கும் பொழுது மிக மிக யோகமான மாதமாக வருது கன்னிராசிக்கு. எனவே கன்னிராசிக்காரங்க ஒவ்வொரு நாளையும் நீங்கள் விழிப்போடு இருந்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த ஆனி மாதம் உங்களது ஆசைகள் ஏக்கங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாகிஸ்தானத்தில் சூரியனும் மற்ற கிரகங்களின் சேர்க்கையும் நடைபெற உள்ளது ஆனி மாதத்தில். எனவே முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், புதிய புதிய வாய்ப்புகள் வரும், நிதி நிலைகளில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பண நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சி உண்டாகும், வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும், பல நாள் கனவு நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகளும் வெளிநாடு செல்லும் யோகமும் உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் ஏற்பட போகுது. எனவே மகர ராசிக்காரங்க இந்த ஆனி மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆக 5 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசி. இந்த 5 ராசிக்காரர்கள் இந்த ஆனி மாதத்தை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆன்மீக செய்திகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலோடு பயணம் செய்யுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.